Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா சங்கீதா, வயது 37 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் தான் படிச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இப்போ வீட்டிலேயே இப்போ டைலரிங் ஒர்க் பண்ணிக்கிட்டு வீட்டில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சும்மா இருக்கக்கூடாதுன்னா ஒரு டைலரிங் பிஸ்னஸ் பண்ணிவிட்டு வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் இவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை, அவங்க பாட்டி கூட தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து காடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கர் காடு மட்டும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இப்போ படிக்கலனாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, தன்னை லைஃப் லாங் நல்லபடியாக பார்த்துக்கிற ஒரு சிறந்த கணவர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா, வயது 35 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி, புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு சிப்ஸு கடை வச்சுக்கிட்டு ஒரு கடை வச்சுட்டு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் சில கருத்து வேறுபாடு காரணமாக அவங்க கணவரை பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எதுவும் குழந்தைங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இவங்க அப்பா அம்மா இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கடையை பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மா கூட தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. வெளியிலலாம் எங்கேயும் வேலைக்கு போகல, சொந்தமாக ஒரு கடையை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவனுக்கு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, ஏழை மகனாக இருந்தாலும் பரவாயில்ல, படிப்பு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, தன்னை லைஃப் லாங் நல்லா பார்த்துக்கிற ஒரு சிறந்த மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதியும் பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 2 வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டில் குடி இருந்துட்டு இன்னொரு வீடு வாடகைக்கு விட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதில் மாதம் ஆனால் ஒரு 10 ரூபா வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கடையில் வந்து மாதம் ஆனால் ஒரு 30-35 ரூபா வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகனுக்கு வரக்கூடிய கணவருக்கு ஒரு வண்டி வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. லைஃப் லாங் நான் தன்னை நல்லா பார்த்துக்கிற சிறந்த மணமகனாக தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எதுவும் குழந்தைங்கள் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்து இப்போ முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.